வந்திருக்க அனைவருக்கும் என்னோட மிகப்பெரிய வணக்கம். என்னோட சமீபத்த அனுபவத்தில் ஒரு நடிகருக்கு மிக கஷ்டமான, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய வேலை என்னென்னா ஆடியோ லான்ச்சில் பேசுகிறதும் ப்ரமோஷனில் பேசுகிறதும் தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சொல்ல நினைக்கிறது ஒன்று, போய் சேர்றது ஒன்று. ஓகே, அதுவே பெரியது. முதல் முறையாக இது ஒன்று சொல்கிறேன், முதல் முறையாக இந்த இந்த தேட்டரில் நிறைய எங்கள் படத்து என்னோட படத்தோட ஆடியோ லான்ச்சே பண்ணியிருக்கேன். முதல் முறையாக இவ்வளோ ஃபுல் ஆடியன்ஸை இந்த தேட்டரில் பார்க்குறேன். வந்திருக்க பத்திரிகையாளரோட ஸ்டேஜில் உட்கார்ற கெஸ்ட் அதிகமாக இருக்காங்க. ஓகே, இது வந்து அண்ட் முக்கியமாக என்னென்னா வந்திருக்காங்க கே எஸ் ரவிக்குமார் வந்திருக்காரு, நடிகர்கள்லாம் வந்திருக்காங்க. தெரியல யாருன்னே தெரியாத ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் மணிக்கு தான் ப பயங்கரமான தான் இங்கே வந்து ஒரு வரவேற்பு கிடச்சிது. அதுவே புதுமையாக இருந்தது. And it's like reunion for me தான் நான் சொல்கிறேன். எங்கள் படம் வல்லினம், that's when I first met Nakul. அவரோட படம், ஐ மீன் நான் அறிவழகன்லாம். ஸோ அறிவழகன் இருக்கார், நகுல் இருக்கார். இன்ஃபேக்ட் வரும்போது நல்லா ஞாபகம் இருந்துச்சு, இதே மாதிரி தான் மேடை ஏறும், எங்கள் டைரக்டர் அறிவழகன் ப்ரொடியூசருக்கு சண்டை போட்டுட்டு இருக்காரு. ஏன்னா அவர் ஏற்பாடு என்னென்னோ பண்ணிரு, ஏதோ பண்ணல, என்னன்னு என்ன அறிவழகன் அவர் டென்ஷனாகவே தான் இருந்தார். Okay, I think is very cool now. Okay, and thanks Arivazhagan. என்னோட வல்லினத்துக்கு மட்டும் நிறைய டைரக்டர் இல்லை, இந்தியன் டூவில் பார்த்த என்னோட ஃபஸ்ட் சீனுக்கும் அவர் தான் director. Okay, so my thanks to him. And Nakul Nakul வந்து I know Vasco da Gama is a very important film for him. ஏன்னா நானும் நகுலும் we did வல்லினம். ஃபஸ்ட் நாள் ஷூட்லேயே வந்து ரொம்ப நாள் பழகின மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் அங்கேயே ஆரம்பிச்சது. And we did it over a period of time. அதில் வந்து I realise is one of, அப்புறம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம்னா நகுல் வந்து படிக்கிற பழக்கம்லாம் இல்லை, but is one of the most intelligent and smartest actors. So ஒரு அவங்க நான் கேட்டே இருக்கேன், ஏய் எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்? என்னமோ ஜெகன், நான் வந்து யூடியூப் பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். And it's very surprising. ஆனால் நீங்களும் பார்க்குறீங்க போல இருக்குது யூடியூப்பு.
பேசுறதே நான் தான்.
அதை சொல்கிறீங்க. இல்லை இல்லை, நான் சொல்கிறது நான் சொல்கிறது யூடியூப் பார்த்தேன்னா ஐயோ அண்ணா உங்கள் சேனலை பார்த்து நிறைய தெரிஞ்சுக்க முடியாதுண்ணே, உங்கள் சேனலை பார்த்தா தேவையில்லாத நிறைய தெரிஞ்சுக்க முடியும். நான் அப்படி சொல்கிறேன். நான் சொன்னது சயின்ஸு, ஓகே, ஏலியன் அந்த மாதிரி, no all scientific things, no very smart. And நான் பாட்டை ஆரம்பிக்கும் போது நான் நினச்சேன் ஒரு பாட்டு, நக்குலே நல்ல சிங்கர்னா I think they answer my question. அவரே ஒரு பாட்டு பாடியிருக்காரு, இது excellent. He plays guitar, you know யோசிச்சு பாருங்களேன், guitar. And I'm sure எந்த காலேஜ் படிச்சீங்கன்னா Nakul, I'm sure he scored with lots of girls in college because he played guitar. I think that's how he scored with ஸ்ருதின்னு நினைக்கிறேன். Okay, and amazing thing. And you know it's very my first என்னென்னா I would like to Tamil சினிமாவுக்கு இன்னொரு ப்ரொ இன்னொரு சுபாஷ்கரன் ப்ரொடியூசர் கிடச்சிருக்காரு சார். அவரை மாதிரியே நீங்கள் மேன்மேலும் நிறைய படங்கள் பண்ணணும் சார். ஒன்றே ஒன்று மட்டும், ஓகே, நீ என்ன பண்ணாலும் சரி, இந்த சோஷியல் மீடியாவில் ப்ரொமோஷன்லாம் பண்ணுவீங்க, ஒரே ஒரு ரெக்வஸ்ட், கீழே கமெண்ட் செக்ஷன் இருக்குது, அதை டிசேபிள் பண்ணிட்டுக்கணும். அதை பண்ணிட்டாலே நம்ம படங்கள்லாம் ஒரு
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஜெகன் சொன்ன விஷயத்தில் நான் மாறுபடுறேன். நான் ஏன்னா இந்தியன் டூ படத்தில் அவர் ரொம்ப விமர்சித்து எழுதியிருந்தேன், நல்லா எழுதியிருந்தேன். அதை இப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன்.
ஏன்னா அவர் நான் நல்லதே சொல்லலைன்னு சொன்னார். ஏன்னா எப்பவுமே நடிகர்கள்ட்ட ஒரு வித்தியாசமான பழக்கம் என்னன்னா, பாராட்டினா கண்டுக்கவே மாட்டாங்க. லேசாக கிள்னா போதும் உடனே காய்ச்சி முச்சுன்னு கத்துவாங்க. நான் ரவிக்குமார் சார் படத்துக்கு எத்தனையோ படங்களுக்கு விமர்சனம் எழுதியிருக்கேன். ஒரு நாள் கூட என்னை வந்து அவர் அதை பற்றி சொன்னதே இல்லை. ஒரு டைரக்டர் எப்படி இருக்கணும்னா அது ரவிக்குமார் சார் மாதிரி இருக்கணும். நான் வந்து யூடியூப் இன்னும் என்னை வாழ வைக்குதுன்னு சொன்னால் எல்லாரும் என்னை பார்த்து மிரள்றாங்கன்னா அது ஒரு பெருமை. நான் நிறைய பேரை பாராட்டி எழுதியிருக்கேன், அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்தை முக்கியமான விஷயம் சொல்லிடணும், விமர்சனம் எழுதுகிறவர்களை திட்டாதீங்க. இது ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறேன். இந்தியன் டூ படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை தான். அதை ஒரு கன்னடத்துல இருந்து ஒரு நடிகர் வந்துட்டு விமர்சனக்காரன் கச்சா மச்சான் திட்டினா நாங்கள் திருப்பி திட்டலாமா? தொடர்ந்து மூணு தோல்வி படம் கொடுத்தாரு அந்த நடிகர், அந்த வில்லன் நடிகர். நல்லா இருக்கிற படத்தை நாங்கள் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவோம். நல்லா இல்லாத படத்தை எப்படிங்க சொல்ல முடியும்? அதனால அந்த விமர்சனம் எழுதுறவங்களை வந்து தயவு செஞ்சு அதில் ஒன்று ரெண்டு பேர் இருக்கலாம் விதிவிலக்கு, ஆனால் நான்லாம் அப்படி இல்லை. நல்ல படத்துக்கு நல்ல படம் தான் விமர்சனம் கொடுக்குறோம். நல்லா இல்லாத படத்துக்கு எப்படி நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும்? ஏன்னா மக்களோடு நாங்கள் இருக்கிற இப்போ இங்கே பேசுகிற எல்லாரும் சொன்னாங்க, நீங்கள் தான் இந்த படத்தை எல்லாரும் கொண்டு சேர்க்கணும், நீங்கள் தான் எல்லாரும் இந்த படத்தை கொண்டு சேர்க்கணும். ஜெகன் மட்டும்தான் அதில் வித்தியாசப்பட்டார். அதனால தான் அவர் ஏன் எதுக்கு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு ஒரு நகரம்னு தெரியுது. உண்மையிலே சொல்கிறேன், மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது. என்னை மட்டும் நீங்கள் விமர்சிக்கலை, எல்லா யூடியூபரையும் விமர்சிச்சிருக்கீங்க. தயவு செஞ்சு அப்படி செய்யாதீங்க. ஏன்னா இன்றைக்கு டிவியை விட அதிகமாக யூடியூபர் விமர்சனம் தாங்க அப்படி சேருது. ஃபோன் வச்சிருக்கவன் எல்லாம் யூடியூபர் விமர்சனம் ஆகிட்டான். ஸோ விமர்சனம் வந்து தவிர்க்க முடியாது. ஏன்னா காசு கொடுத்து பார்க்குறான், நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறான், நல்லா இல்லை நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறான். அதில் ஒரு இருபது கலைகள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. எல்லா படத்தையும் கமெண்ட் செக்ஷனை ஏன் வேண்டாங்கிறீங்க? கமெண்ட் என்பது பட்டை தீட்டின வைரம் மாதிரி. உங்களுடைய நல்லா இருக்கிறத அவன் கமெண்ட்டு கமெண்ட்டை ஏன் நீங்கள் டெலிட் பண்ணி சொல்கிறீங்க ஜெகன்? அது சரியில்லை. ஏன்னா அப்போ தான் நம்ம யாருன்னு தெரியும், நாம் என்ன பேசியிருக்கோங்கிறத அவன் கமெண்ட்டில் சொல்லுவான். நான் சிலர் சொல்லுவாங்க, சார் கமெண்ட் எடுத்துடலான்ட்டு. வேண்டவே வேண்டாம், கமெண்ட் வைங்க, அதுதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு நான் சொல்லுவேன்.